அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு TNPSC group four exam படிக்கிறவங்களுக்கான முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸை நினச்சி பயந்துட்டு இருக்கிறவங்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. ஸோ நம்ம குரூப் ஃபோர் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு வந்து MATHS வந்து ஓரளவு ப்ரிப்பேர் பண்ணவங்களும் இருப்பீங்க. ஓரளவு ப்ரிப்பேர் பண்ணி அப்பப்போ வந்து மறந்து போகுது சார், கன்ஃபியூஷன் ஆகுது சார் அப்படின்னு இருக்கிறவங்க இருப்பீங்க. ஏன்னா நமக்கு வந்து எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் தமிழ், ஜிகே இது கூட நம்ம ஓரளவு வந்து படித்ததை வச்சு நம்ம எழுதிட்டு வந்துடலாம். பட் MATHS அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்குள்ளே பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். எதனால் அப்படின்னா நம்ம நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாலும் எக்ஸாம் ஹாலில் நமக்கு ஏதாவது காலை வாரி விட்டுருமோ, நமக்கு தெரிஞ்ச மாடலே சொதப்பிடுவோமோ, இல்லை அந்த இடத்துல பதட்டத்தில் நம்ம வந்து விட்டுருவோமோ அப்படிங்கிற அந்த ஒரு பயம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மேக்ஸ்னாலே அப்படி தான், ஓகேங்களா? அதாவது இருபதுக்கு மேலே மினிமம் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு எடுக்கணுங்கிறது நம்ம எல்லாருமே எய்ம் வச்சு எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. இங்கே நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது கொஸ்டின் ஒரு மாதிரி இருக்கும். அதே கொஸ்டின் நம்ம கொஸ்டின் பேப்பரில் அங்கே போய் எக்ஸாம் ஹாலில் பார்க்கும்போது அது வேறு மாதிரி இருக்கும். அதாவது இப்போ ஒரு வீடியோ பார்ப்பீங்க, ஒரு சம்மு பார்ப்பீங்க, அந்த சம்மை நோட்டில் காப்பி பண்ணுவீங்க, அது நடத்துறது நல்லாவே புரியும், அதை நோட்டில் காப்பி பண்ணுவீங்க, ப்ராக்டிஸும் பண்ணுவீங்க, எல்லாமே நல்லா தான் இருக்கும். திடீர்னு ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுத்து இதில் இருக்கிற பத்து சம்மை போடுங்க அப்படின்னா அதே கொஸ்டின் நமக்கு வந்து வேறு மாதிரி தெரியும். அதாவது நாம் ப்ரிப்பேர் பண்ணது தான் நம்ம போர்டில் பார்த்து டீச்சர் நடத்துனதை வந்து நல்லா கவனிச்சிருப்போம், ஓகேங்களா? அதாவது கிளாஸ் நல்லாவே கவனிச்சிருப்போம், நல்லாவே புரிஞ்சிருக்கும், புரிஞ்சு நோட்டில் போட்டிருப்போம், ஈஸியான சம்முன்னு மைண்டில் எல்லாமே ரிஜிஸ்டர் ஆகிருக்கும். இருந்தாலும் ஒரு கொஸ்டின் பேப்பரில் அதே சம்மை நம்ம ஒரு கொஸ்டின் பேப்பரில் வேறு ஒரு பேப்பரில் பார்க்க, நம்ம நோட்டில் பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்ச சம்மாக இருக்கும். அதே கொஸ்டின்னு ஒரு கொஸ்டின் பேப்பரில் பார்க்கும்போது வேறு சம் மாதிரி நமக்கு ஒரு சின்னதாக ஒரு சின்ன ஒரு லைன் மாறி இருந்தாலோ, ஒரு எழுத்து மாறி இருந்தாலோ, இல்லை இது நம்ம நோட்டில் பார்த்தது அப்படி கொஸ்டின் பேப்பரில் பார்க்கும்போது வேறு மாதிரியான ஒரு சம்மு மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வரும். அந்த அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, கொஸ்டினை வந்து உள்வாங்கிறது கிடையாது. கொஸ்டின் நம்ம ஃபஸ்ட்டு உள் வாங்கிக்கணும். அந்த உள் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சொல் நிறைய பேர் சொல்லுவாங்க, எவ்வளோ கூட்டத்தில் வந்து இருந்தாலும் என் பையனை நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிருன்ட்டு ஒரு அம்மா, ஒரு பெற்றவங்க சொல்லுவாங்க. புரியுதுங்களா? எவ்வளோ கூட்டத்தில் இருந்தாலும் என் பிள்ளைய என் பிள்ளை எங்கே வருதுன்னு நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவேன். நமக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் எவ்வளோ தூரத்தில் தான் நம்ம வந்து கண்டுபிடிச்சிருவோம். ஏன்னா ஒரு சில அடையாளங்களை நம்ம உள்வாங்கியிருப்போம், ரொம்ப உள்வாங்கியிருப்போம். ஈவன் வந்து அவங்களுடைய பின்னாடி இருந்து பார்த்தா கூட, ஏ இது என் ஃப்ரெண்டு தான்டா அப்படின்னு கரெக்டாக சொல்லுவோம். ஏன்னா அவனுடைய அங்க அடையாளங்கள் எல்லாமே நம்ம உள்வாங்கியிருப்போம். பின்னாடி இருந்து பார்க்கும்போது தலை இப்படி இருக்கும், அவன் இப்படி தான் நடப்பான், அவன் ஷர்ட் இப்படி தான் போடுவான், எல்லாமே ஓகேங்களா? ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட் வந்து நம்ம கவனிச்சிருப்போம். அப்போ என்னென்னா, இப்போ நீங்கள் மேலோட்டமாக பார்க்குறது எப்படி ஆகிடும்னா, அதே ஒரு விஷயம் மேலோட்டம். இப்போ திடீர்னு வந்து நான் உங்கள்கிட்ட எல்லார்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த கேள்விக்கு நீங்கள் வந்து ச சடனாக பார்க்காம நீங்கள் வந்து பதில் சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்தளவுக்கு உள் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறது ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். என்னென்னா, உங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது, லைட் சுவிட்ச் எத்தனை இருக்குது அப்படின்னு நீங்கள் கவுண்ட் பண்ணி பாருங்கள். இல்லை உங்கள் வீட்டில் வந்து ஓடுற அந்த ஃபேன் இருக்குது பார்த்தீங்களா, ஃபேனோட கலர் என்ன அப்படிங்கிறது நீங்கள் அதாவது பார்க்காமலே சொன்னீங்க. இத்தனை நாளாக வீட்டில் இருப்பீங்க, எல்லாமே புழங்கிட்டு இருப்பீங்க. ஆனால் டக்குன்னு ஒரு கேள்வி கேட்கும்போது அது பார்த்தா தான் ஞாபகத்துக்கு வர மாதிரி. ஏன்னா உள் வாங்குறது ஒரு ஒரு விஷயத்தை உள் வாங்குதல் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அப்போ மேலோட்டமாக இருக்கிறதுங்கிறது வேறு, உள் வாங்குறதுங்கிறது வேறு. அதே தான் ஒரு MATHS நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு கொஸ்டின் பார்க்குறீங்க, ஓகே, அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து நீங்கள் நடத்துகிறாங்க, கவனிக்கிறீங்க, அப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது விட்டுறீங்க. ஆனால் அந்த கொஸ்டினை நீங்கள் வந்து உள்வாங்கணும். எப்படி உள்வாங்கணும்னா, ஓகே இந்த சம்மு வந்து பார்த்தோன்னா இப்போ நமக்கு டைம் அண்ட் ஒர்க்கில் கேட்டிருக்கக்கூடிய சம்மு, இந்த சம்மோட ஃபார்மேட் இப்படி தான் இருக்கும். ஓ இது கேட்டு இது கொடுத்து இப்படி வந்தால் இப்படி தான் போடணுங்கிற அந்த உள்வாங்குதல் ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே இருக்கணும். நீங்கள் இந்த கொஸ்டின் வருதா, ஓகே டக்கு டக்குன்னு SIMPLE INTEREST கேட்கலாம், பி not by hundred அப்படிங்கிறது இல்லாமல், ஓகே நமக்கு காலம், இயரு, பிரின்சிபல், அசல் அமௌண்ட் இது மூணு கொடுத்து தனி வட்டி கேட்டாங்கன்னா இப்படி தான் போடணும். இல்லை தனி வட்டி கொடுத்துட்டு காலம் கொடுத்துட்டு அசல் கொடுத்துட்டு வட்டி வீதம் கேட்டானா இப்படி தான் போடணும், கூட்டு வட்டியில் இப்படி கேட்டால் இப்படி போடணும், தனி வட்டியில் கேட்டால் இப்படி போடணுங்கிற அந்த மாடலை அது நம்ம நல்லா உள்வாங்கணும். இதை கொடுத்து இதை கேட்டால் இப்படி தான் போடணுங்கிற அந்த மெத்தடை நம்ம உள்வாங்கணும், நல்லா உள்வாங்கணும். உள் வாங்கிட்டு தான் அந்த ப்ராக்டிஸ்குள்ளே நீங்கள் போகணும். அந்த உள்வாங்குதல் இல்லை அப்படின்னா அது அதுதான் உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் போய் மறக்குது. இப்போ நீங்கள் ஒரு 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 கொஸ்டின் பேப்பரில் நீங்கள் இங்கே நோட்டில் பார்த்தா ஈஸியாக இருக்குது, அந்த கொஸ்டின் பேப்பரில் பார்த்தா வேறு மாதிரி தெரியுதுன்னா ரீசன் வந்து நீங்கள் உள் வாங்குறது கிடையாது. நீங்கள் நோட்டில் ப்ரிப்பேர் பண்ணும்போது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், உள்வாங்குதல். இந்த கேள்விக்கு இதை கொடுத்து இதை கொடுத்து இதை கொடுத்து இது கேட்டாங்கன்னா இப்படி போடணுங்கிறது. அதே ஒரு கொஸ்டின் பேப்பர்லையும் இதை கொடுத்துருக்கான், இதை கொடுத்துருக்கான், இதை கொடுத்துருக்கான், கேள்வி இதை கேட்குறான், அவ்வளோதான். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபோக்கஸ் என்ன ஆகும், நீங்கள் நோட்டில் போட்ட அந்த மெத்தடு இந்த மெத்தடு கனெக்டிவிட்டி வந்துடும். ஆமாம், அப்போ கேள்வி எவ்வளோ பெருசாக கொடுத்தாலும் சரி, திருச்சி கொடுத்துருந்தாலும் சரி, பேராகிராஃபாக கொடுத்தாலும் சரி, சிங்கிள் லைனில் கொடுத்தாலும் சரி, ஷார்ட்டாக எப்படி கொடுத்தாலும் நமக்கு தேவை என்ன பாயிண்ட்டு, என்ன பாயிண்ட் கொடுத்துருக்கான், என்ன கொடுத்து என்ன கேட்குறான் அப்படிங்கிற அந்த உள்வாங்குதல் இருந்துச்சு அப்படின்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 ஈஸி. எந்த இடத்துல எவ்வளோ பதட்டத்தில் இருந்தாலும் நமக்கு அது மறக்கவே மறக்காது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு விஷயம் நடக்கும். புரியுதுங்களா? ஸோ நம்ம மே மே அஞ்சாம் தேதியிலிருந்து நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நம்ம MATHS லைவ் வந்து இருபத்தஞ்சு லைவ் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அந்த ஐம்பது நாள் பிளான் அப்படிங்கிற மாதிரி நம்ம KRISHOBA ACADEMY-யில் நம்ம சொல்லியிருப்போம். இதுவும் வந்து நம்ம இப்போ நான் கொடுத்துருக்க இந்த சேனலில் KRISHOBA MATHS-ன்னு சொல்லக்கூடிய இந்த சேனல் தான் அந்த லைவ் வந்து மே அஞ்சாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த லைவ் வந்து நடக்கும். இயர்லி மார்னிங் ஃபோர் தேர்ட்டிக்கு அந்த லைவ் வந்து நடக்கும். ஸோ கம்பல்சரி நீங்கள் அந்த லைவ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து அந்த லைவ் வந்து அட்டன் பண்ணுங்கள். நான் சொல்கிற ஃபார்மேட்டில் நீங்கள் நோட்டில் அது வந்து எழுதுங்க. ஆல்ரெடி நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து KRISHOBA ACADEMY கொடுத்துருப்போம். அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸில் இருக்கிற சம்மும் இதுக்குள்ளே வரும், எக்ஸ்ட்ரா கூடிய சம்மும் வரும். என்னென்னா எல்லாமே கலந்து வரும், இருபத்தஞ்சி இருபத்தஞ்சா வரும். ஆல்ரெடி ஃபைவ் ஹண்ட்ரட் சம் பார்த்தவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ஈஸியாக இருக்கும். ஏன்னா செவன்ட்டி பர்சன்ட் எல்லாமே ஓரளவு வந்து இதில் கவர் ஆகிற மாதிரி, அதே மாடல் கவர் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இன்னும் பார்க்காதவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த அறுநூற்றி இருபத்தஞ்சி சம்மு மொத்தம் இருபத்தஞ்சி லைவ், ஒரு நாள் டு ஒரு நாள் மொத்தம் ஐம்பது நாள் முடிஞ்சிடும். இருபத்தஞ்சி லைவ் ஐம்பது நாள், அறுநூற்றி இருபத்தஞ்சு சம் பக்காவாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இந்த அறுநூற்றி இருபத்தஞ்சி சம்மில் நீங்கள் என்னென்னா நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா அறுநூற்றி இருபத்தஞ்சி சம்மு அறுநூற்றி இருபத்தஞ்சி சம்மு எனக்கு பக்காவாக தெரிஞ்சிருக்கணும்னு நினைக்காதீங்க. ஒரு ஐநூறு சம்மு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சாலே நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு மார்க் நீங்கள் எய்ம் பண்ணிடலாம். இருபத்தி ரெண்டுக்கு மேலே நான் எடுக்கணும் MATHS இல் அப்படின்னா ஒரு ஐநூறு சம்மாச்சும் உங்களுக்கு மினிமம் தெரிஞ்சிருந்தாலே போதும், நீங்கள் நீங்கள் நினைக்கிற அந்த மார்க் எடுத்துடலாம். அப்போ என்னென்னா எல்லா சம்மும் நமக்கு பக்காவாக தெரிஞ்சிருக்கணும், எல்லா சம்மும் எனக்கு கரெக்டாக வந்து நான் போ போ போட்டாகணும் அப்படிங்கிற அந்த கட்டாயத்துக்குள்ளே கொண்டு வராதிங்க. அதுதான் உங்களுக்கு பயம் பதட்டத்தை ஏற்படுத்தும். சம்மை வந்து ஒரு மூணு கேட்டகரியாக பிரிச்சுங்க. A category, B category, C கேட்டகரியும் பிரிங்க. இப்போ ஒரு சம் நான் நடத்துகிறேன் அப்படின்னா அந்த சம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிச்சா அது ஏ கேட்டகரி. அது பக்கத்துலேயே ஏ போட்டு ரவுண்ட் பண்ணிங்க. அந்த சம்முக்கு பக்கத்துலேயே நீங்கள் நோட்டில் எழுதுகிற அந்த சம்முக்கு பக்கத்தில் ஏ போட்டு ரவுண்ட் பண்ணிங்க. ஒரு ரெட் கலர் பேனலாக ரவுண்ட் பண்ணிங்க. ஏ கேட்டகரிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான சம், எனக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருச்சு. இந்த கொஸ்டின் நம்ம எக்ஸாம் ஹாலில் வந்துச்சு அப்படின்னா நான் கண்ணை மூடிட்டு நான் வந்து பார்த்தோன்னா ஆன்சர் நான் போடுவேன். எனக்கு ரொம்ப ஈஸி இந்த மாடல் அப்படிங்கிறது ஏ கேட்டகரி. பி கேட்டகரிங்கிறது வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் வந்து மாட்ரேட் ஆவரேஜாக, அதாவது கொஞ்சம் ட்ரை பண்ணி போட்டால் ஆன்சர் போட்டுருவேன், ஆனால் கொஞ்சம் டஃப் தான் இருந்தாலும் நான் புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு கொஞ்சம் வந்து எனக்கு அது கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணுங்கிற மாதிரி இது பி கேட்டகரி. சி கேட்டகரிங்கிறது சுத்தமாக எனக்கு தெரியல, ஏ சார் சொல்லி கொடுத்தாரு நல்லா புரியுது, ஆனாலுமே என்னால் வந்து பார்த்தோன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு என்னால் அது ஃபாலோ பண்ணல. சி கேட்டகரி போட்டு வச்சுருங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. டோட்டலாக அறுநூற்றி இருபத்தஞ்சி சம்மு நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் ஏ கேட்டகரி இப்போ அறுநூற்றி இருபத்தஞ்சி சம்மில் மினிமம் ஏ கேட்டகரி ஒரு ஐநூறு சம்மாச்சும் இருக்கும். பி கேட்டகரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு பாதின்னு வச்சுட்டா கூட ஒரு எழுபத்தஞ்சு சம்மு பி கேட்டகரியில் இருக்கும். சி கேட்டகரி சம்மு ஒரு எழுபத்தஞ்சு இருக்கும். ஓகேங்களா? ஒரு எழுபத்தஞ்சில் ஒரு ஐம்பதுன்னு வச்சுங்களேன், ஐம்பது இருக்கும் சி கேட்டகரியில். அப்போ நீங்கள் என்னென்னா கடைசியில் அந்த சி கேட்டகரி விட்டுருமானா விட வேணாம். அறுநூற்றி இருபத்தஞ்சு நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் ஒரு புரிதல் வரும் பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் வந்து சி கேட்டகரி எடுத்து பாருங்கள், அதில் ஐம்பதில் வந்து ஒரு இருபதாச்சும் உங்களுக்கு மினிமம் தெரிஞ்ச மாதிரி வரும். அப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அந்த சி கேட்டகரி செம்மை பியாக மாற்ற முடியும் பாருங்கள், பி கேட்டகரி செம்மை ஏவாக மாற்ற முடியுமா பாருங்கள். ஆனால் ஏ கேட்டகரி செம்மு எந்த எந்த இடத்துலையுமே நீங்கள் மாறக்கூடாது. ஏ கேட்டகரினா கன்ஃபார்ம் அந்த மார்க் நமக்கு வந்துடணும். ஏ கேட்டகரியில் இருக்கிற ஒரு சம்மு நமக்கு வந்துருச்சுன்னா அது நம்ம ஒரு மார்க் சொலையாக வந்துடணும். அதை போய் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணி நான் கஷ்டமான கேள்வி பார்த்ததுமே இது எனக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சுங்கிற மாதிரி இருக்கவே கூடாது. கேட்டகரி வைஸ் பிரித்து வச்சிருக்கணும். ஏ கேட்டகரி சம்மு வந்தால் நமக்கு ஒரு மார்க் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதலோடு நீங்கள் போகணும்.
அப்போ ஐநூறு சம்மு நான் ஏ கேட்டகரியில் பார்த்துருக்கேன், அப்போ அதுலேருந்து வந்தால் நான் போட்டுருவேன்னா கம்பல்சரி நீங்கள் அதை போட்டு பாருங்கள். இருபது சம்மு அதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்துடும். ஏ கேட்டகரிக்குள்ளே இருபது சம்மு வந்துடும். அப்போ இங்கே என்ன நம்ம தப்பு பண்ணுறோம், எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி கொலாப் கொலாப்ஸ் பண்ணி ஒரு சம்முக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்காது, குழப்பி விட்டுரும். அந்த குழப்பி விட்டதுமே அடுத்த சம் ஈஸியாக தான் இருந்திருக்கும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சம்மு உங்களுக்கு அகைன் என்ன ஆகிடும், உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும். ஏன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற சம் உங்களை காலவாரி விட்டுருக்கும். தெரிஞ்ச சம்மு கூட நீங்கள் தப்பாக போட்டு வந்துடுவீங்க. அப்போ அந்த மாதிரி பிரித்து வச்சு பாருங்கள். வேறு வேறு அப்போ நமக்கு என்ன, நம்ம ஒரு தைரியத்தில் போகலாம். ஏ கேட்டகரி சம் அவ்வளோ பார்த்துருக்கோம், நமக்கு அது வந்து இது கொடுக்காதா? கடைசியாக பார்த்தீங்கன்னா ஏ கேட்டகரியில் சம்மு நீங்கள் அழகாக போட்டு வந்துட்டிங்கன்னா பிவும் அழகாக போட்டுருவீங்க. பி ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும்னா அது ஏ கேட்டகரியில் வந்துடும். ஆனால் சி கேட்டகரி லக்லேயே உங்களுக்கு வந்துடும். ஒரு அஞ்சு சம் உங்களுக்கு தெரியல கூட அடிச்சடிச்சு பிடிச்சி அடி ஏபிசின்னு போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டு வந்தீங்கனாலே அதில் ரெண்டு கரெக்டாகிடும். கிட்டத்தட்ட நீங்கள் எதிர்பார்க்குற அந்த மார்க்கு நீங்கள் ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். நான் மேக்ஸே தெரியாதவங்களுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். மேக்ஸே எனக்கு வராது சார், MATHS நினச்சி பயமாக இருக்குது, நான் பதினஞ்சு கூட தாண்டதில்லை அப்படிங்கிறவங்களுக்காக. புரியுதுங்களா? ஸோ இந்த கேட்டகரி இதெல்லாம் இந்த தடவை நீங்கள் இந்த இந்த இதை நீங்கள் மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். MATHS நல்ல ஸ்கோரே பண்ணுவீங்க, நீங்கள் பயப்படாதீங்க. மே அஞ்சாம் தேதியிலிருந்து அந்த இருபத்தஞ்சி லைவ் கம்பல்சரிங்க எல்லாருமே ரெகுலராக ஃபாலோ. ஐநூறு சம்மு பார்த்தவங்க, ஐநூறு சம் பார்த்தவங்களுக்கு அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அவ்வளோதான். நான் ஒவ்வொரு லைவ் முடிச்சதுக்கப்புறம் அந்த அந்த கொஸ்டின் இருபத்தஞ்சி கொஸ்டின் நான் பிடிஎஃபாகவும் கொடுத்துருவேன். நான் ஃபஸ்ட்டு கிளாஸ் நல்லா கவனிச்சிக்கங்க. இல்லை நீங்கள் நோட்டில் ரிட்டர்ன் பண்ணுறதுனால பண்ணி வச்சுக்கோங்க. இருபத்தஞ்சி கொஸ்டின் கொடுத்துருவேன், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்த நாள் ஒரு நாள் கேப் இருக்குது. ஏன்னா ஏர்லி மார்னிங் ஃபோர் தேர்ட்டிக்கே நான் போட்டுருவேன் கிளாஸ். அப்போ அன்றைக்கி டே ஃபுல்லாக இருக்குது. அந்த இருபத்தஞ்சு நிமிஷம் நல்லா நீங்கள் பார்க்கலாம். அடுத்த நாளும் பார்க்கலாம். ஏன்னா அதுக்கு அடுத்த நாள் கிளாஸ் கிடையாது, அதுக்கு அடுத்த நாள் தான். அப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாளுங்கும் போது உனக்கு கிட்டத்தட்ட நான் ஏர்லி மார்னிங் ஃபோர் தேர்ட்டிக்கே நான் எடுத்துறதுனால அன்றைக்கி டே ஃபுல்லாகவும் இருக்குது. நீங்கள் எப்போ வேணால் கொஞ்சம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அடுத்த நாள் ஃபுல்லாகவும் இருக்குது, ப்ராக்டிஸ் பண்ணலாம். நீங்கள் ஏதாவது டவுட்னா கூட நீங்கள் கேட்கலாம். அடுத்த நாள் நான் டவுட்டுக்கு வருவேன். நான் ஒரு நாள் கிளாஸு, அடுத்த நாள் டவுட்டு, ஒரு நாள் கிளாஸு, அடுத்த நாள் டவுட் அப்படிங்கிற மாதிரி கூட வந்துக்கலாம். புரியுதுங்களா? ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, நீங்கள் கோத்ரூ பண்ணிக்கோங்க. MATHS நினச்சி பயந்துக்காதீங்க. இந்த மந்த்து ஏப்ரல் எண்டு வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஜிகே MATHS என்னெல்லாம் எவ்வளோ பார்க்க முடியும் பார்த்து வைங்க. மே அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நம்ம சொல்லக்கூடிய அந்த ஐம்பது நாள் பிளான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த சேனல் தான் KRISHOBA MATHS அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலில் தான் வரும். மற்றபடி ஜிகே, தமிழ், மற்ற கரண்ட் அஃபேர்ஸ், ஜி கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே இது எல்லாமே அங்கே வரும். MATHS மட்டும் இங்கே வரும். ஓகேங்களா? மேக்ஸுக்கு இந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ரெண்டு சேனல் ஃபாலோ பண்ணிங்க. மேக்ஸுக்கு கம்பல்சரி இந்த சேனலில் தான் நம்ம வந்து வீடியோ கொடுப்போம், லைவ் வீடியோவாக. ஓகேங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. தொடர்ந்து படிங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவில் அடுத்தடுத்த கண்டென்ட் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோடு சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.